Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மகாராஷ்டிராக்கு ட்ராவல் பண்ணி வர்ற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. ஒரு 45 நாளைக்கு மேலேயே இருக்கும். ஏப்ரல் 17 நான் வந்து இங்கேருந்து கிளம்பணும். ஏப்ரல் அப்புறம் மீதி உள்ள ஹாஃபு, அப்புறம் மே ஃபுல்லாக, அப்புறம் ஜூன் வந்து 6 வந்து நாங்கள் கிளம்புனோம். கிட்டத்தட்ட ஒரு 45 நாளைக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லாவே என்ஜாய்மெண்ட் பண்ணியாச்சு. நிறைய கல்யாண வீடு, சர்ச்சுக்கு போகிறது, அது இதுன்னு, அப்புறம் அத்தை வீட்டில் எல்லாமே சூப்பராக என்ஜாய் பண்ணி முடிச்சாச்சு. இப்போ லீவ் எல்லாம் முடிய போகுது. ஸோ இப்போ ஊருக்கு கிளம்ப போகிறோம். ஸோ அதுக்கு தான் பேக்கிங் எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. சாப்பாடு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ட்ரெயின்லேயே வந்து அவ்வளோ சாப்பாடு நல்லா இருக்காது. அதனால் எப்போவுமே வீட்டிலேயே தான் பேக் பண்ணி கொண்டு போயிடுவோம். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா இட்லி, அப்புறம் சப்பாத்தி, அதுக்கு வந்து சைட் டிஷ் பார்த்திங்கன்னா தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் வதக்கி அந்த தொக்கு மாதிரி எடுத்துக்கிறது. அப்புறம் இன்னொன்று வந்து புதினா சட்னி. இது எல்லாமே எங்கள் அத்தை தான் எங்களுக்கு பண்ணி கொடுத்தாங்க. அது எல்லாத்தையும் பேக் பண்ணிவிட்டு அப்படி ட்ரெஸ் எல்லாம் பேக் பண்ணிவிட்டு ரயில்வே ஸ்டேஷன் போக தான் அப்படி கிளம்பியாச்சு. ஊர்லேருந்து கிளம்பணும் அப்படின்னாலே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ ஜாலியாக ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் நம்ம மட்டும் கிளம்ப போகிறோம் அப்படிங்கும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்தது. எங்களுக்கு நைட்டு 9:30க்கு ட்ரெயின் கோவில்பட்டியிலேருந்து, அதாவது மும்பை போகிறதுக்கு டேரெக்டாக ட்ரெயின் கிடைக்கல. ஸோ அதனால் வந்து நாங்கள் சென்னை போயிட்டு சென்னையிலேருந்து மாறி போகிற மாதிரி தான் நமக்கு பிளான். ஏன்னா இப்போ வந்து சம்மர் வெக்கேஷன் முடிஞ்சு எல்லாருக்குமே ஸ்கூல் இந்த டைம் தான் இங்கே மகாராஷ்டிராவில் ரீஓப்பன் ஆகும். ஸோ எல்லாருமே அந்த டைம் ஊருக்கு வருவாங்க இல்லையா? ஸோ அதனால் டிக்கெட் புக் பண்ணுற அன்னைக்கே பார்த்தீங்கன்னா புக்கிங், அதாவது ஓப்பன் ஆன உடனே தான் ட்ரிஷானப்பா புக் பண்ணணுன்ட்டு நேம் எல்லாமே டைப் பண்ணி எல்லாம் ரெடியாக வச்சுருந்தாங்க. புக்கிங் ஓப்பன் ஆகி ஒரு 10 செகண்ட்லேயே பார்த்தீங்கன்னா டிக்கெட் எல்லாம் புக் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றி போட வேண்டியது நிலைமையாக இருந்தது. இல்லைன்னா நம்ம இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா டேரக்ட் ட்ரெயின்லேயே தான் போயிடுவோம். நம்ம கோவில்பட்டியில் ஏறணும் அப்படின்னா டேரெக்டாக மும்பையில் ஏதாவது ஒரு பிளேஸில் இறங்கி அப்புறம் மும்பையிலேருந்து நாங்கள் இருக்கிற எங்கள் வீட்டுக்கு ஒரு 2-3 மணி நேரம் ட்ராவல் பண்ண வேண்டியதாக இருக்கும். அங்கே வந்துடுவோம். இது வந்து இப்படி கிடைக்கல அப்படிங்கிறதுனால தான் நம்ம மாறி வர வேண்டியதாக இருந்தது. நெல்லை எக்ஸ்பிரஸ் வந்து நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, திருநெல்வேலியிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். அது வந்து திருநெல்வேலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, சாத்தூர் இந்த வழியாக தான் போகும். ஸோ அதனால் எங்களுக்கு வந்து விளாத்திக்குளம் தான் எங்கள் ஊர். ஸோ விளாத்திக்குளத்துலேருந்து பக்கம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி தான். ஒரு காரில் வந்தோம் அப்படின்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்குள்ளே நம்ம வந்துடலாம். ஸோ அதனால தான் கோவில்பட்டியிலேருந்து நாங்கள் ஏறுற மாதிரி டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ நைட்டு 9:30க்கு தான் ட்ரெயின். வீட்டிலேருந்து ஒரு 8:15 போல் கிளம்பணும். 8:15க்கு கிளம்பணும் அப்படின்னா ஒரு 9 o'clock railway station வந்து சேர்ந்துடலாம். நான் வந்து ரெடி ஆகிட்டே இருந்தேன். அதாவது பேக் பண்ணுறது, நம்ம குளிக்கிறது, ஃப்ரெஷ் ஆகுறது, இந்த மாதிரி ரெடி ஆகிட்டே இருந்தேன் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்காக. அப்போ வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அக்கா, நாத்தனார் எல்லாருமே உட்காந்து நல்லா பேசிகிட்டே இருந்தாங்க. சார் நம்மளால் உட்காந்து பேச முடியலையே, நம்ம இப்போ கிளம்பிட்டு இருக்கோமே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். அவங்ககிட்டையும் போய் சொன்னேன், நீங்கள்லாம் உட்காந்து நல்லா கதை பேசிகிட்டு இருக்கீங்க, நான் மட்டும் இப்போ கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. சரி வேறு வழி இல்லை, நம்ம போய் தான் ஆகணும், வேறு ஒன்றுமே பண்ண முடியாது. அப்படியே அதுக்கப்புறம் எல்லார்ட்டையும் டாட்டா பாய் போயிட்டு வரேன் அப்படி எல்லாமே சொல்லிட்டு அப்படி நம்ம கிளம்பியாச்சு.
சரி போயிட்டு வரேன்.
சரி மாமா போயிட்டு வரோம், குழந்தை போயிட்டு வரோம், பாய் சொல்லு, பாய் சித்தப்பா சொல்லிடு.
பாய் சித்தப்பா. வேண்டாம்.
பாய் தாத்தா சொல்லிடு.
நாங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நைட்டு 9:30க்கு கிளம்புனோம். அந்த வெள்ளிக்கிழமை காலையிலே பார்த்தீங்கன்னா அம்மா வந்து இங்கே அத்தை வீட்டுக்கு வந்திருந்தாங்க. கொஞ்சம் மசாலா ஜாமா திங்ஸ்லாம் நான் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஸோ எல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. வாங்கிட்டு வந்துட்டு ஒரு 2-3 ஹவர்ஸ் வீட்டில் இருந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் போல் அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா விளாத்திக்குளத்துலேருந்து எங்கள் ஊர் பண்ணவிலை போகிறதுக்கு ஒரு 4 ஹவர்ஸ் கிட்ட ஆயிரும். ஏன்னா 2-3 பஸ் மாறி போகணும். ஸோ அதனால் ஈவினிங் ஒரு 5 மணிக்கு போல் அவங்க வந்து ஏறி போயிட்டாங்க. ஸோ அன்னைக்கு அதனால் அம்மாவை பார்த்துட்டு அம்மாட்டையும் போயிட்டு வரோம் அப்படி சொல்லிட்டு கிளம்புனோம். எங்களை வழி அனுப்பி விடுறதுக்கு கொழுந்தனும் எங்கள் மாமாவும் கூட வந்திருந்தாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன் வந்து நின்று ஒரு 5 நிமிஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளேயும் ட்ரெயினும் வந்துருச்சு. அவங்ககிட்டயும் போயிட்டு வரோம் அப்படி சொல்லி கிளம்பியாச்சு. எங்களுக்கு சீட் பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஏசி நாங்கள் புக் பண்ணியிருந்தோம். சீட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு அப்பரும் இன்னொன்று ஒன்று சைடு அப்பரும் தான் கிடச்சிருந்தது. லோயரே கிடைக்கல. நாங்கள் வரவுமே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி திருநெல்வேலியில் ஏறி இருந்த 2 பேர் வந்து கீழே படுத்து ஆல்ரெடி தூங்கிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க தூங்கிட்டு தான் இருந்தாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண முடியாது. நாங்கள் சாப்பிடாமே தான் வந்தோம். ட்ரெயினில் வந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் வந்தோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மேலே அப்பர் சீட்டில் ஏறி உட்காந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் உட்காந்து அடுத்த கம்பார்ட்மெண்ட்டில் ஒரு சீட் காலியாக இருந்தது. அங்கே உட்காந்து கொஞ்சம் நேரம் கதை பேசிட்டு, ஏன்னா சாப்பிட்டோன்னே படுத்து தூங்க முடியாது இல்லையா? ஸோ அதனால் கொஞ்சம் கதை பேசிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே அப்பர் வந்து போய் படுத்து தூங்கிட்டோம். ட்ரிஷானே எப்பவுமே என் பக்கத்தில் தான் படுத்து தூங்குறது. அவருக்கு தனி சீட்லாம் கிடையாது. 2 பேரும் படுத்து தூங்குறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வேறு வழியில் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும். அப்படி தூங்கி எழுந்திரிச்சதுக்கப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா எக்மோர் ஸ்டேஷன் வந்தோம். ஸோ எக்மோர் ஸ்டேஷனில் தான் நம்ம இறங்கணும். ஸோ இறங்கியாச்சு. இறங்கி வெயிட் பண்ணி உட்காந்துட்டு இருந்தோம். அடுத்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மதியம் 1:15க்கு தான். அதாவது இங்கே வந்து காலையில் 6:45 போல் எக்மோர் ஸ்டேஷனில் வந்து இறங்கணும். அடுத்தது நம்மளுக்கு மும்பை போகிற ட்ரெயின் வந்து மதியம் 1:15 தான். ஸோ கொஞ்சம் ஒரு 5 மணி நேரம் கிட்ட நமக்கு கேப் இருக்குது. என்ன பண்ணுறது அப்படி சொல்லி யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த எக்மோர் ஸ்டேஷனில் தான் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தங்க என்னை பார்த்ததா கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எக்மோர் ஸ்டேஷனில் நெல்லை எக்ஸ்பிரஸில் வந்து இறங்குனீங்க பார்த்தோம் அப்படி சொல்லியிருந்தாங்க. நீங்கள் அப்போ என்கிட்ட வந்து பேசிருக்கலாமே அப்படி சொல்லி நான் அவங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருந்தேன். எனக்கு கொஞ்சம் தயக்கமாக இருந்தது, அதனால நான் பேச முடியல அப்படி சொல்லியிருந்தாங்க. யாராவது என்னை பார்த்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு என்கிட்ட வந்து பேசுங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் நீங்கள் கமெண்ட் மட்டும் தான் பண்ணுறீங்க, உங்களுடைய ஃபேஸ் எதுவுமே எனக்கு தெரியாது, நீங்கள் யார் அப்படி எதுவுமே தெரியாது. ஜஸ்ட் உங்களுடைய டெக்ஸ்ட் மட்டும் தான் எனக்கு தெரியும். இதே நீங்கள் என்கிட்ட வந்து பேசுனீங்க அப்படின்னா நேரில் பேசும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதனால் யாராவது பார்த்தீங்கன்னா என்கிட்ட வந்து தயவு செஞ்சு கொஞ்சம் பேசுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அடுத்த ட்ரெயின் வந்து சென்ட்ரல் ஸ்டேஷன் தான் போகணும். எக்மோர் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்து வெளியூர் போகிறது வந்து அந்த ட்ரெயின் அங்கே இருக்காது. அது ஆனால் பக்கத்தில் தான், ஒரு 5 நிமிஷம் தான் ஆகும். ஸோ அப்படியே ஆட்டோவில் ஏறி நம்ம இப்போ வந்து சென்ட்ரல் ஸ்டேஷனும் வந்தாச்சு. இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே வர்றதுக்கு ஒரு 7:15 கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாங்கள் நேராக வந்து நம்மளுக்கு வெயிட்டிங் ரூம்லாம் இருக்கும் இல்லையா, அதுக்கு வந்து அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 1 ஹவருக்கு ஒரு ஆளுக்கு 35 ரூபாய் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வெயிட்டிங் ரூமில் போய் உட்காந்துட்டோம். ஏசி ரூம் தான். ஸோ நல்லா இருந்துச்சு. உட்காந்து அப்படியே மொபைலை பார்க்குறது, அப்படி ட்ரிஷான்ட்டு ஏதாவது பேசுறது, அப்படி இப்படின்மா டைம் பாஸ் பண்ணி ஒரு 12:30 போல் அங்கேருந்து வெளியே வந்துட்டோம். வெளியே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏதாவது திங்ஸ் வாங்கினோம். அந்த அடையார் ஆனந்த பவன் ஒரு கடை உண்டாங்க. அங்கே வந்து வத்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், புதினா தொக்கு இதெல்லாம். ஸோ அதிலலாம் 2 பாட்டில் வாங்கிட்டு அப்படி மதிய சாப்பாடு பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டிலேருந்து கொண்டு வரல, இட்லியும் சப்பாத்தியும் தான் கொண்டு வந்திருந்தோம். அதனால் மதிய சாப்பாடு ஸ்டேஷன்லேயே வாங்கிக்கலாம், ஏன்னா ஸ்டேஷனில் நல்லாயிருக்கும், ட்ரெயினுக்குள்ளே தான் அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ் இதுதான் நாங்கள் வாங்கியிருந்தோம். அதாவது இது வந்து ஒரு வேற ஒரு ஹோட்டலில் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தோம். ஸோ அதனால் ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அதை வாங்கிட்டு ட்ரெயினில் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படி சொல்லி வாங்கி அப்புறம் எங்களுடைய ட்ரெயின் இருக்கிற பிளாட்ஃபார்முக்கு வந்து இப்போ ட்ரெயின்லேயும் ஏறியாச்சு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் செகண்ட் ஏசி தான் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா தேர்ட் ஏசியை விட செகண்ட் ஏசி ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருக்கும். என்ன வித்தியாசம் அப்படின்னா தேர்ட் ஏசியில் 3 சீட் இருக்கும் நம்மளுக்கு. அதாவது கீழே லோயர், மிடில், அப்புறம் அப்பர் அப்படின்னு இருக்கும். ஆனால் அதே இது செகண்ட் ஏசி அப்படின்னா ரெண்டே ரெண்டு தான் இருக்கும். கீழே லோயரும் ஒரு அப்பர் தான், அந்த மிடில் வந்து இருக்காது. அது ஒன்று. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் கொடுத்துருப்பாங்க, நம்மளுக்கு ப்ரைவசியாகவும் இருக்கும். யாரும் நம்மளுக்கு வந்து ஸ்க்ரீன் போடுறதுனால நம்ம மறைச்சி இருந்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் இதை புக் பண்ணியிருந்தோம். நம்ம அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேர்ட் ஏசியில் 3, இந்த சைடு 3 பேர், இந்த சைடு 3 பேர், 6 பேர் இருந்த மாதிரி இருக்கும் ஒரு கம்பார்ட்மெண்ட்டில். அது போக சைடு அப்பர் சைடு லோயர் 2 பேர் இருப்பாங்க. ஆனால் 6 பேர் ஒரே சீட்டில் கொஞ்சம் உட்காரும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஜஸ்டடாக இருந்த மாதிரி இருக்கும். ஆனால் செகண்ட் ஏசி அப்படி இருக்காது. ஏன்னா இந்த சைடு 2 பேர், இந்த சைடு 2 பேர், 4 பேர் தான். அப்படிங்கும்போது நம்மளுக்கு உட்காரதுக்கு எல்லாம் நம்மளுக்கு வந்து கன்ஜஸ்டடாக இருக்காது. அது இல்லாமல் எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஒரு லோயரும் ஒரு அப்பரும் தான் எங்களுக்கு. ஸோ ஒரே சைடு ஃபுல்லாக எங்களுக்கு தானே. ஸோ அதனால கீழே வந்து நம்ம உட்காந்துக்கலாம். தூங்க போகும்போது மட்டும் ட்ரிஷானப்பா மேலே போய் தூங்க போயிடுவாங்க. அதனால தான் எப்போவுமே செகண்ட் ஏசி புக் பண்ணுறது, அதுதான் ரொம்ப வசதியாக இருக்கும் அப்படி சொல்லிட்டு. நம்மளுக்கு ட்ரெயின்லேயே பார்த்தீங்கன்னா கம்பளி, பெட்ஷீட்டு, தலையணை எல்லாமே கொடுத்துருவாங்க. ஸோ தூங்குறதுக்கெல்லாம் வசதியாக தான் இருக்கும். மதியம் 1:15க்கு ஏறினோம். ஏறிட்டு பிரியாணி அப்புறம் ஃப்ரைட் ரைஸ் இதை சாப்பிட்டுட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா தூங்கி எழுந்தாச்சு. அதுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் ஆயிடுச்சு. நைட் ஆனாலே ட்ரிஷானுக்கு கொஞ்சம் ட்ரெயினில் போர் அடிக்கும். ஏன்னா பகலெல்லாம் ஒரு விண்டோ வழியாக நல்லா பார்த்துட்டு வரலாம், அவருக்கு டைம் பாஸ் ஆகும். இதே இது நைட்டுனா அப்படியே பிளாக்காக தான் தெரியும், வெளியே நடக்கிறது ஒன்றும் தெரியாது. ஸோ அவருக்கு கொஞ்சம் போர் அடிக்கும். அப்புறம் ஆந்திராவில் ஒரு ஸ்டேஷன் குண்டக்கல், சாரி கர்நாடகாவில் ஒரு ஸ்டேஷன் குண்டக்கல்னு ஒரு ஸ்டேஷன். அங்கே வந்து ட்ரெயின் வந்து ஒரு 5 நிமிஷம் நிற்கும். ஸோ அதனால் கொஞ்சம் வெளியே இறங்கி நிற்போம். ஏன்னா ட்ரெயின்குள்ளேயே ஒரு நாள் ஃபுல்லாக இருந்த மாதிரி இருந்தது. கொஞ்சம் வெளிக்காற்று வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே இறங்கி நின்று கொஞ்சம் அப்படி பேசிகிட்டு இருந்தோம். மறுபடியும் நைட் ஒரு 8:30 இருக்கும். மறுபடியும் வந்து சாப்பிட்லாம் அப்படி சொல்லிட்டு அத்தை கொடுத்து விட்ட சப்பாத்தி, தக்காளி தொக்கு, அப்புறம் புதினா சட்னி இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோம். இதெல்லாம் வந்து கெட்டு போகாது நமக்கு, இது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். அது இல்லாமல் இப்போ ஏசியில் தானே வரோம், அதனால கெட்டும் போகாது. அதை சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே அன்னைக்கு நைட்டு தூங்கியாச்சு. அதாவது இது வந்து சனிக்கிழமை நைட்டு, வெள்ளிக்கிழமை நைட்டு ஏறினோம், சனிக்கிழமை இப்போ நைட் ஆயிடுச்சு. எங்களுக்கு லோயர் அப்படிங்கிற போது பிரச்சனை இல்லை. ட்ரிஷானை வச்சு லோயரில் தூங்கும்போது எனக்கு கொஞ்சம் பயம் இருக்காது. மேலே ட்ரிஷானை அப்பரில் வச்சுட்டு நான் தூங்கினேன் அப்படின்னா எனக்கே ஒரு வேளை தூக்கத்தில் நம்ம கீழே விழுந்துருவோமோ மேலேருந்து அப்படிலாம் ஒரு பயம் இருக்கும். இதுனா கொஞ்சம் வசதியாக இருக்கும். அதே மாதிரி செகண்ட் ஏசியில் இன்னொரு என்ன பெனிஃபிட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீட் வந்து கொஞ்சம் அந்த லென்த்தாக இருக்கும், அதாவது வித்து வந்து நல்லா லென்த்தாக இருக்கும். ஸோ அதனால் நாங்கள் 2 பேரும் படுக்கிறதுக்கும் கொஞ்சம் வசதியாக இருக்கும்.
நைட்டு நல்லா தூங்கிட்டு அப்புறம் காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா விடிஞ்சிருச்சு. காலையில் 8:30 போல் புனே வந்துருச்சு. புனே வந்துட்டா அப்படின்னாலே நம்ம மகாராஷ்டிராக்குள்ளே வந்த மாதிரி தான், ஒரே வடப்பாவு தான். ஏன்னா மகாராஷ்டிராவில் ரொம்ப ஸ்பெஷல் வடப்பாவு தான். ஸோ அதுதான் ஃபுல்லாக வித்துட்டு இருந்தாங்க. ட்ரிஷன் அப்போ அதை வாங்கிட்டு வந்தாங்க. நாங்கள் காலையில் சாப்பாடு அதவே சாப்பிட்டுட்டோம். 8:30 போல் புனே வந்துச்சு. அங்கே தான் வடப்பாவு வாங்கி சாப்பிட்டோம். அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த நெக்லஸ், இந்த இயரிங்ஸ்லாம் வித்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்கலாம் அப்படி சொல்லி அதையும் பார்த்துட்டு இருந்தேன். புனேக்கு அடுத்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா லோனாவாலா அப்படின்னு ஒரு ஸ்டேஷன். அந்த ஸ்டேஷனில் இறங்கணும் அப்படின்னா நாங்கள் இருக்கிற பிளேஸ்க்கு வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா லோனாவாலேருந்து நாங்கள் இருக்கிற பிளேஸ் ஒரு 30 கிலோமீட்டர், 1 hour travel பண்ணால் வந்துடும். கல்யாணத்துக்கு முடிஞ்சு அந்த வந்த புதுசுலலாம் பார்த்தீங்கன்னா லோனாவாலா ஒரு ஸ்டேஷனாக இருந்தது. ட்ரெயினும் அங்கே நின்றுச்சு, நாங்கள் இறங்குவோம். ஆனால் இப்போ ஒரு 2-3 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா லோனாவாலா வந்து ஒரு ஸ்டேஷன் இல்லை, அதாவது ஸ்டாப்பேஜ் கிடையாது. அதனால டேரெக்டாக மும்பை போய் இறங்கி அப்படி வர்ற மாதிரி தான் இருந்தது. ஆனாலும் சிக்னல்காண்டி ஏதாவது நிப்பாட்டினாங்க அப்படின்னா நம்ம டக்குன்னு அதில் இறங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் இருந்துச்சு. ஸோ அதனால் லக்கேஜ் எல்லாம் வச்சு ரெடியாக நின்றுட்டு இருந்தோம். புனே ஸ்டேஷன் வரும்போதே ட்ரெயின் வந்து ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு. நிறைய மக்கள் புனேல இறங்கிட்டாங்க. எங்கள் கம்பார்ட்மெண்ட்டில் உள்ளவங்களும் இறங்கிட்டாங்க. நாங்கள் மட்டும் தான் இருந்தோம். ஸோ அதனால் லக்கேஜ் வந்து வாசல் கிட்ட எல்லாம் எடுத்து வச்சுட்டு ரெடியாக இருந்தோம். ஆனால் எங்கள் நேரத்துக்கு அதே மாதிரி லோனாவாலா ஸ்டேஷனில் நிற்கலை. ஆனால் அதுக்கு அடுத்த ஸ்டேஷன் ரொம்ப பக்கத்தில், அதுலேருந்து ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் தூரத்தில் அடுத்த ஒன்று பிரேக் செக்அப் பண்ணுறதுக்காக நிற்பாங்க, நீங்கள் அங்கே இறங்கிக்கோங்க அப்படி சொல்லி டிடிஆர் சொன்னார். சரி, அது அந்த ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா கந்தாலா. இதுக்கு முன்னாடி அந்த ஸ்டேஷனில் நாங்கள் இறங்குனதும் கிடையாது. ஸோ அதனால் அதே மாதிரி ட்ரெயின் வந்து அந்த பிரேக் செக் பண்ணுறதுக்காக ஒரு 1 மினிட் மட்டும் நின்றுச்சு. அதுக்குள்ளே வேக வேகமாக நாங்கள் இறங்கிட்டோம். ஏன்னா இங்கே இறங்கிட்டோம் அப்படின்னா எங்கள் வீடு வந்து ஒரு 30 கிலோமீட்டர் தான். இதே இது மும்பையில் போய் இறங்கணும் அப்படின்னா இங்கேருந்து மும்பை போகிறதுக்கு இன்னொரு 4 மணி நேரம் ஆயிரும். 12:30 மணிக்கு தான் மும்பை போய் இறங்குவோம். அங்கேருந்து மறுபடியும் எங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னா 60 கிலோமீட்டர். ஸோ சாயங்காலம் 4 மணி ஆயிரும் அப்படிங்கிறக்காண்டி தான் கனெக்ட் பண்ணி இங்கே இறங்கணும். இறங்குனதுக்கப்புறம் தான் பார்த்தா இது ஒரு சரியான காடு அப்படின்னு எங்களுக்கு தெரிஞ்சுது. இங்கே வந்து அவ்வளோவா நம்மளுக்கு டாக்ஸி, ஆட்டோ இந்த மாதிரி எந்த வசதியுமே இல்லை. அந்த ஸ்டேஷன்லேருந்து வெளியே வர்றதுக்கே பாதை பார்த்தீங்கன்னா ஒத்த அடி பாதை மாதிரி தான் இருந்தது. தெரியாமல் இங்கே இறங்கிட்டோமே அப்படி சொல்லி கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்தேன். நாங்கள் இருக்கிற பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஹில் ஸ்டேஷன் தான் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த அத்திப்பழம், பலாப்பழம், நவாப்பழம் இந்த மரமாக தான் ஃபுல்லாக இருக்கும். அப்படி ஃபுல்லாக ஹில் ஸ்டேஷன் தான் சூப்பராக இருக்கும். அங்கேருந்து அதுக்கப்புறம் ட்ராலி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா தள்ளி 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 அந்த ஸ்டேஷன்லேருந்து அந்த ஒத்தடி பாதை வழியாக வெளியே வந்தோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு ஆட்டோ நின்றுச்சு. இதிலே ஏறி நம்ம வீட்டுக்கு போயிடுவோம், நம்ம வந்து நம்ம வேறு எங்கேயும் டாக்ஸிக்காண்டி அலைய வேண்டாம் அப்படி சொல்லிட்டு அவரை பார்த்து பேசினோம். ஆட்டோவில் போனோம் அப்படின்னா ஒரு 2 ஹார்ஸ் ஆயிரும். ஏன்னா வந்து நமக்கு இது ஹில் ஸ்டேஷனாக மெல்ல ஸ்லோவாக தான் போகும். 2 ஹார்ஸ் ஆகும். நம்ம லக்கேஜெல்லாம் வச்சுட்டு இடிச்சுட்டு உட்கார மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, இல்லை ஏறணுமா வீட்டுக்கு போய் இறங்கணுமா முடிஞ்சுது அப்படி சொல்லிட்டு ஏறியாச்சு. நான் சொன்னல இந்த லோனாவாலா பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஹில் ஸ்டேஷன், டூரிஸ்ட் ஸ்பாட் வேறு. நம்ம ஊரில் ஒரு ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி இருக்கும். கொய்யாப்பழம், அப்புறம் இந்த சோளத்தை சுட்டு இதெல்லாம் வித்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கி அப்படியே வழியில் ஆட்டோவில் வரும்போதே சாப்பிட்டுட்டே அப்படியே 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி இப்போ வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. இனிமேல் மகாராஷ்டிரா vlogs எல்லாமே வரும், மிஸ் பண்ணாமல் பாருங்க. ஊர்லேருந்து வந்துட்டோம் அப்படின்னா ரொம்ப கவலையாக தான் இருக்கும். ஒரு வாரத்துக்கு அப்படி இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளுடைய நார்மல் ரொட்டீன் லைஃப்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா நல்லா சரியாயிரும். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.